Hi all, welcome to our YouTube channel G R views. இன்றைக்கி நம்ம வாட்ஸ்அப் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்னோட சில முக்கியமான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் பற்றி பார்க்கலாம். அண்ட் முக்கியமாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வாட்ஸ்அப்போட நியூ பாலிசி பற்றி முழுசாக தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாட்ஸ்அப் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனுக்கு சில நியூ பாலிசிஸை கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்னா, உங்கள் வாட்ஸ்அப்புக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும், சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்லிவிட்டு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அக்ரி not நவுன்னு வரும். நீங்கள் அக்ரின்னு படித்தோ இல்லை படிக்காம கொடுத்துட்டீங்கன்னா, இந்த அக்ரி கொடுத்ததுனால என்னென்ன விதமான சிக்கல் இருக்க போகுது, ஏன் நீங்கள் இந்த புதிய விதிமுறையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நான் சொல்ல வரேன்னா, உங்கள் சுய பாதுகாப்புக்கே அச்சுறுத்தலாக இருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அண்ட் நீங்கள் not now கொடுத்துருந்தீங்கன்னா என்ன மாதிரியான சிக்கல் இருக்க போகுதுன்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பை வாங்கிட்டாங்கன்னு. இந்த மாதிரியான ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் செயலி வாட்ஸ்அப்பில் இருக்கிற நம்மளோட தனிப்பட்ட தகவல்களை இன்னுமே எடுத்து பயன்படுத்த முடியும், பார்க்க முடியும். உதாரணத்துக்கு நம்ம ஒரு நபருக்கு ஷேர் பண்ணுற ஒரு தகவல்களை அவங்களால பார்க்க முடியும். ஏன்டா இவங்க இப்படி பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, வாட்ஸ்அப் நாங்கள் வணிக ரீதியாக தான் பயன்படுத்த போகிறோம்னு சொல்கிறாங்க. செகண்ட் பாயிண்ட், நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வாட்ஸ்அப்பை ஓன் பண்ணுற ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வாட்ஸ்அப்பில் இருக்கிற தகவல்களை வணிக ரீதியாக எடுத்து பயன்படுத்த போகிறாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணுறப்போ பார்த்துருப்பீங்க, இப்போ நீங்கள் ஒரு ப்ராடக்ட் பற்றி ரிவ்யூ பார்க்குறீங்க, இல்லை அமேசான், ஃப்ளிப்கார்ட் போன்ற செயலியில் ஒரு ப்ராடக்டை சர்ச் பண்ணி பார்க்குறீங்கன்னா, அதே ப்ராடக்ட் நீங்கள் கூகுள் யூஸ் பண்ணுறப்போ அட்வர்டைஸ்மெண்ட்டாக இல்லை ஸ்பான்சர்ட்னு சொல்லி வரும். இது பார்த்தீங்கன்னா இன்டெரக்டாக பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போது வெளிப்படையாக பண்ண போகிறாங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பயமாக தான் இருக்க செய்யுது. தேர்ட் பாயிண்ட்டாக, இதெல்லாம் பண்ணுறதுனால வாட்ஸ்அப்புக்கு என்ன யூஸ்ன்னு சொல்கிறாங்கன்னா, ஃப்யூச்சரில் வாட்ஸ்அப்பை எப்படி ஆப்ரேட் பண்ணணும், வாட்ஸ்அப்போட ஒர்க்கிங் ப்ராசஸ் எப்படி இம்ப்ரூவைஸ் பண்ணணும், வாட்ஸ்அப்பை ஃப்யூச்சரில் எப்படி சப்போர்ட் பண்ணணும் போன்ற காரணத்தினால நம்ம சுய தகவல்களை பயன்படுத்த போகிறாங்க. உங்களுக்கு இப்போ ஒரு கேள்வி வரும், என்னடா இவன் சும்மா நம்ம சுய தகவல்களை வாட்ஸ்அப் பயன்படுத்த போகிறாங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கானேன்னு. அப்படி என்ன மாதிரியான தனிப்பட்ட தகவல்களை வாட்ஸ்அப் பயன்படுத்த போகிறாங்கன்னு நாலாவது பாயிண்ட்டாக பார்க்கலாம். First phone number. நம்ம வாட்ஸ்அப் இன்ஸ்டால் பண்ணாலே எப்போவும் ஃபோன் நம்பர் கேட்கும். Second location. Location பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நாங்கள் முழுமையாக தெரிஞ்சிக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. பட் நம்ம ஒரு இடத்துக்கோ இல்லை வேறு இடத்துக்கோ போகிறோம்னா வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் ஆக்சஸ் இருந்து தான் ஆகணும். அப்போ தான் நம்மளால் லொக்கேஷன் ஷேர் பண்ண முடியும். ஸோ இதனால் நம்ம ஃபோன் நம்பர், ஃபோனோட ஐபி வச்சு நாம் எந்த லொக்கேஷனில் இருக்கோன்ட்டு ஓரளவு கண்டுபிடிச்சிடலாம். தேர்டாக பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நீங்கள் எதுக்கு முக்கியமாக பயன்படுத்துகிறீங்கன்னு பார்க்க போகிறாங்க. உதாரணத்துக்கு சில பேர் மெசேஜ் பண்ணுறவராக இருப்பீங்க, இன்னும் சில பேர் வாட்ஸ்அப்பில் அதிகமாக ஸ்டேட்டஸ் போடுறவங்களாக இருப்பீங்க. இதுவும் இல்லைன்னா ஆடியோ இல்லை வீடியோ கால் பயன்படுத்துகிறவர்களாக இருப்பீங்க. இந்த மாதிரியான தகவல்களும் வாட்ஸ்அப் சேகரிக்க போகிறாங்க. நாலாவதாக பார்த்தீங்கன்னா மக்கள் எப்போ எப்போல்லாம் ஆன்லைன் வந்து வாட்ஸ்அப்பை அதிகமாக யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்குறாங்க. ஐந்தாவதாக வாட்ஸ்அப்போட டைஅப்பில் இருக்கிற தேர்ட் பார்ட்டிஸ் கம்பெனிஸ்க்கு நாம் இப்போது ஒரு முக்கியமான தகவல்களை ஷேர் பண்ணுறோம் ஒரு நபருக்கு அப்படின்னா வாட்ஸ்அப்போட தேர்ட் பார்ட்டிஸ் கம்பெனிஸ்னாலையும் பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. இது கொஞ்சம் அதிர்ச்சி தகவலாக தான் இருக்குது. ஆறாவதாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நபருக்கு ஒரு மெசேஜ் ஷேர் பண்ணுறீங்கன்னா அந்த மெசேஜ் வாட்ஸ்அப்போட சர்வரில் ரெக்கார்ட் ஆகுமா, ஆனால் சேவ் ஆகாதுன்னு சொல்கிறாங்க. ஏழாவதாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நபருக்கு மெசேஜ் பண்ணுறீங்க, அந்த நபர் உங்கள் மெசேஜை பார்க்கல அப்படின்னா அது வாட்ஸ்அப்போட சர்வரில் முப்பது நாள் வரைக்கும் இருக்குமா. அவங்க முப்பது நாளுக்குள்ளாக பார்த்துட்டாங்கன்னா பார்த்த உடனே வாட்ஸ்அப்போட சர்வர்லேருந்து டெலீட் ஆகிடுமா. எட்டாவதாக பார்த்தீங்கன்னா எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் சொல்கிறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா நீங்கள் ஒரு நபருக்கு ஒரு மெசேஜை ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மெசேஜ் உங்களுக்கும் ஷேர் பண்ண நபருக்கு மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனால் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த பாயிண்டெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும்னு தெரியல.
ஃபைனலாக உங்களுக்கு ஒரு கொஷின் ரைஸ் ஆகலாம், நம்ம அக்ரி கொடுத்தா தானே இந்த ப்ராப்ளம்லாம், நம்ம not no தரலாமேன்னு. தரலாம். நீங்கள் not no not no சொல்லி கொடுத்துட்டே இருந்தால் February எட்டுக்கு அப்புறம் உங்களால் வாட்ஸ்அப் பயன்படுத்த முடியாதுன்னு வாட்ஸ்அப் பதிவு பண்ணியிருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள்.